கோவையில் ஃபிக்கி ஃப்ளோ சார்பில் ஃப்ளோ கேலரியா ஃபேஷன் மற்றும் லைஃப் ஸ்டைல் கண்காட்சி கோவையில் துவங்கியது. கோயம்புத்தூர் இந்திய தொழில் மற்றும் வர்த்தக சபை அமைப்பின் மகளிர் பிரிவான ஃபிக்கி ஃப்ளோ சார்பில் ஃப்ளோ கேலரியா என்ற ஆடம்பர ஃபேஷன் மற்றும் லைஃப் ஸ்டைல் கண்காட்சி கோவையில் துவங்கியது. கோவையில் உள்ள தி ரெசிடென்சி டவர்ஸ் தி பால்ரூம் அரங்கில் இந்த கண்காட்சி துவக்கப்பட்டுள்ளது. பெண்களால் நடத்தப்படும் தொழில் முனைவுகளை ஊக்குவிக்கும் நோக்கில் அமைக்கப்பட்டுள்ள ஃப்ளோ கேலரியாவில் நாடு முழுவதிலுமிருந்து புகழ்பெற்ற ஆடை வடிவமைப்பாளர்கள் மற்றும் நகை வியாபாரிகளின் பிரத்யேக அரங்குகள் இடம்பெற்றுள்ளன. இதில் உயர்தர ஆடைகள், நேர்த்தியான நகைகள், துணை பொருட்கள் மற்றும் நவீன வாழ்க்கை முறை சார்ந்த தயாரிப்புகள் ஒரே இடத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. ஃப்ளோ கேலரியா மற்றும் ப்ரொமனேட் ஆகிய இரு பகுதிகளிலும் மொத்தம் 50க்கும் மேற்பட்ட அரங்குகள் இடம்பெற்றுள்ளன. நிகழ்வில் பேசிய ஃபிக்கி ஃப்ளோ அமைப்பின் கோவை தலைவர் டாக்டர் அபர்ணா சுங்கு, ஃப்ளோ கேலரியா என்பது ஆடம்பர கண்காட்சி மட்டுமல்ல, வணிகமும் சமூக நோக்கமும் இணையும் ஒரு பயனுள்ள தளமாகும் என்றார். இந்த நிகழ்வின் மூலம் கிடைக்கும் வருமானம் அடித்தட்டு நிலையில் உள்ள பெண்களின் திறன் மேம்பாடு, தொழில் முனைவு மற்றும் நிலையான வாழ்வாதாரங்களை மேம்படுத்த பயன்படுத்தப்படும் என்று தெரிவித்தார்.
So hello everyone, I am Aparna Sunku, chairperson of FICCI Ladies Organization. FICCI Ladies Organization is organizing this fabulous Flow Galleria, the 6th edition happening at Residency Towers, Coimbatore, today and tomorrow, 5th and 6th January. And our team here has curated an excellent collection of designers from across the country. And Flow is the FICCI Ladies Organization, supports women empowerment, and this is a celebration of corporate and cause both at the same time. So we having women entrepreneurs from across the country. இங்கெல்லாம் வந்து ஷோகேஸ் பண்ணுறாங்க விதவிதமான sarees, outfits, dresses, jewellery. Even right from in the promenade, we have some food items, we have even handmade podis and baskets, jewelry, everything, everything under one roof. This 2 days ஒரு நல்ல கொண்டாடலாம், எல்லாரும் வாங்க. You can please come and shop and support, and the proceeds from this will be go.